வணக்கம் பரலை இப்போ கோவை அந்த மாணவி பலாத்கார் கேஸில் அந்த என்னன்னு சரியாக அதை ஐடென்டி பண்ணல துப்பாக்கி புட்டு சு சுட்டங்குறாங்க அப்போ அந்த பெண் வந்து எங்கே இன்னும் கிடைக்காமல் போச்சு ஒரு நூறு போலீஸ்கார் இருந்தும் மாணவி கண்டுபிடிக்க முடியல வெக்க கேடு அது கட்டுப்பாடு ஸ்டாலின் கட்டுப்பாடு அது அவர் யார் முதல்வராக இருக்கு அது அது அவர் அவர் இது செஞ்சுருக்கார் ஆளுற பசங்க அவங்க வந்து கேள்வி கற்றுக்கணும் கமெண்ட்ஸ் சொல்லணும் ஸோ இந்த அவலட்சமாக ஆட்சியில் இந்த பொண்ணு வந்து எங்கே போச்சு என்ன கண்டுபிடிப்புலாம் இல்லை செட்டப்பா எப்படி இதை பெண்களையும் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குது எந்த இடத்துலையும் பாதுகாப்பு இல்லை மாணவி துவங்கி அந்த இப்படி கேட்குற எல்லா கட்சிகளும் அண்ணாவை கேட்குறாரு அப்போ குனிவு தானே தமிழகத்துக்கு இதே தான் இந்த இந்த யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டிலேயும் நடந்தது அது பின்னணி குறித்து இந்த சார் என்ன கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு தெரியும் அந்த ஞான அந்த சார் சொல்ல வேண்டாம் அது இது அது இப்போ இது பண்ணிவிடுவோம் ஐபிஎஸ் கண்டுபிடி போனால் அதுவும் மடை மாற்றா இது வரைக்கும் ஒன்றும் தெரியல அதுவும் ஊற்றி மூடிவிட்டாங்க ஸோ இப்படி அதாவது தன் குடும்பம் மட்டுமே வாழ வேண்டும் திமுக ஆச்சு அந்த பெருமை பேசிவிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அப்படி இருக்குது ஒரு பக்கம் இப்போ அந்த திமுக கூட்டுறவு எம்எல்ஏ பேசுகிற பெண்ணு மே அந்த பொண்ணு கோவல்துறை தான் தெரியல அந்த பொண்ணு மேலே பிரச்சனையை தூண்டி பார்க்கறது இதே தான் சென்னை யூனிவர்சிட்டிலையும் பண்ணாங்க என்னால் அப்போ அதில் எப்படி ரிசல்ட்டு எப்படி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க மக்கள்னு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலையிடாமல் வந்துட்டு யாரையாக வச்சு பேச வைக்கிறது சில நேரத்தில் திரும்ப வளம் பேசுவோம் அப்படி பார்த்துருப்பீங்கலாம் இது மாதிரி ஒரு பக்க கேட பிற்போக்கத்தனமான அரசியல் இத்தனை வருஷம் பார்த்துட்டு இருக்காங்க மக்களும் ஓட்டும் போடுறான் அது அவங்களுக்கு நல்லது மக்களுக்கு விடி இல்லையா அவங்களுக்கு விடி அதான் உண்மை அதை தான் அண்ணாமலேயே சொல்கிறாரு இப்போ இதெல்லாம் ரெ ரெண்டு க திராவிடம் ஒளியணும் களைஞ்சி எடுக்கணும் தான் அதில் இது இப்படி வருதுன்னு பார்க்குறோம் இதில் வந்து இப்போது இந்தியா முழு முதன்மை மாநிலங்கிற எதில் இந்த பத்து லட்சம் கோடி கடன் ஊழல் இந்த கட்டப்பாஞ்சு இது இல்லையா கட்சியை வைத்து ஆட்சியின் சாதனைன்னு கூறி விழா நடத்துகிறாங்க பெருமை பற்றிக்கிறாங்க மது விற்பனை நூற்றி நாற்பது ரூபாய் வருவாய் அதிகனா அது எதுக்கு குடும்பத்தலைச்சல் ஆண்களுக்கு இப்படி போதைக்கு அடிமையாக்கி எப்படி சாதனை எடுத்து முடியும் இல்லாத அரசுக்கு வேறு எப்படி சோதனை தான் அப்போ இந்த பக்கம் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அதை வாங்கி போவோம் ஏ அப்போ இது போன்று தான் நெல் கொள்முதல் நிலையங்கள் பொதுவாக நெல் கொள்முதல் நிலையங்கள் இல்லாதனால மழையில் இணைஞ்சு தானியம் வீணாக போகுது வெற்றி விளம்பரம் இலவச திட்டம் செலவு செய்து குறைத்து இதுபோல் மக்கள் நலனை சார்ந்த விஷயங்கள் கவனம் செலுத்தினால் அது செய்ய மாட்டோம்